உலகிலே வாழக்கூடிய அத்தனை இந்து மத சொந்தங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அன்னபிஷேகம் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்வார்கள். சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்கள் அபிஷேகம் செய்தாலும் வருடத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் மட்டும் லிங்க திருமேனிக்கு அன்னதானத்தால் அபிஷேகம் செய்வது உயர்ந்த பலனை அளிக்கிறது. மேலும் ஆண்டுதோறும் நடக்கும் அபிஷேகங்களிலேயே மிக உயர்வான அபிஷேகமாக கருதி கொள்ளப்படுகிறது. ஐப்பசி பௌர்ணமி அன்னபிஷேகத்தின் மகிமை என்கிற பொழுது சிவலிங்கம் மீது அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கையும் ஒரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. எனவேதான் சோற்றால் அபிஷேகம் செய்யப்பட்ட லிங்கத்தை தரிசனம் செய்தால் பல ஜென்ம பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் என்று ஐதீகம் கூறுகிறது. ஐப்பசி மாத பௌர்ணமியிலே சிவபெருமானை அன்னபிஷேகம் செய்த திருக்கோலத்தை தரிசிக்கிற பொழுது பல பிறவிகளுக்கு நம்மை தொடர்ந்து வரும் இந்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறும் என்றும் ஐதீகம் நம்புகிறது. இந்த நன்னாளிலே அன்னபிஷேகத்திற்கு அரிசிகள் காய்கறிகள் வாங்கி கொடுப்பது சால சிறந்தது. பௌர்ணமி என்பது அஸ்வினி நட்சத்திரம் வரும். அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய பொருள் அன்னம். அதே போல சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்க பெற்ற நாளையும் இந்த நாளை குறிப்பிடுகிறோம். இதனால் ஐப்பசி பௌர்ணமி என்று சொல்லப்படுகிறது. நவக்கிரகங்கள் ஒருவரான சந்திரனுக்கு பிடித்தது அரிசி. சிவபெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் அத்தனை இருபத்தி நாலு நிமிடங்களும் நிறைவு செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் நடைபெறுகின்ற அன்னபிஷேகம் மட்டுமே ஒன்றரை மணி நேரம் சிவபெருமானுடன் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். சுத்தமான பச்சரிசியால் அன்னம் சமைத்து நன்கு ஆற வைத்து பின் சிவலிங்கத்தின் மீது கீழிருந்து மேலாக பரப்பப்பட வேண்டும். அதன் பின்னர் தூப ஆராதனைகள் காட்டி பூஜைகள் செய்து மந்திர உச்சாடனங்களின் பின்னர் அந்த அரிசியானது கலைக்கப்படும். அது அந்த அரிசியானது கலைக்கப்பட்டு பிறகு நீர்நிலையிலே விடப்படும். நீர்நிலையில் வாழக்கூடிய உயிரங்கிகளும் அந்த உணவை உண்கிற பொழுது அது உண்மையிலேயே அனைத்து உயிர்களுக்கும் போய் அது சேரும். ஆகவேதான் நம்முடைய ஆண்டோர்கள் சோறு கண்டிடம் சொர்க்கம் என்று சொல்வார்கள். நாங்கள் சோறை பல உயிர்களுக்கு அளிக்கிற பொழுது அது நமக்கு சொர்க்கமான வாழ்க்கையை எங்களுக்கு அளிக்க தரும் என்று சொல்கிறார். அதே போல இந்த அன்னபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையிலே அன்னதானத்திற்கு குறைவு என்பது ஏற்படாது என்றும், அன்னபிஷேகத்திற்கு தரிசனம் செய்வது என்பது கோடி கோடி லிங்கங்களை ஒரே நேரத்திலே தரிசித்த புண்ணிய பலனை கிடைக்கும் என்றும் ஐதீகம் நம்புகிறது. ஆகவே சிவனடியார்களை நாமுமே எம்பெருமானுடைய அந்த அன்னபிஷேகத்தினுடைய திருக்கோலத்தை கண்டு யா வாழ்விலே சகல செல்வங்களும் பெற்று முத்தி இன்பம் ஈசனோடு அடைவோமாக. ஓம் நம சிவாய.